அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி எண்பத்தெட்டு சிவதர்சனி இராகவன் சுவிட்சர்லாந்திலிருந்து. உருண்டோடும் காலங்கள், உலகியல் சுழல்வு விரைவினில் உழன்றிடும் காலச்சக்கரமே, நிலவினில் தடம் பதித்தாற்போல் நிழற்படம் சரிதம் சொல்லுமே. உலகியல் சுழல்வு விரைவினில் உழன்றிடும் காலச்சக்கரமே, நிலவினில் தடம் பதித்தாற்போல் நிழற்படம் சரிதம் சொல்லுமே. ஆயுளின் நீள்வு வேண்டியே ஆயிரம் இதயம் வாழ்த்திடினும், ஆயுளின் நீள்வு வேண்டியே ஆயிரம் இதயம் வாழ்த்திடினும், தாய்மையின் பரிசம் போலாமோ தற்பெருமை இல்லா அன்பன்றோ. தாய்மையின் பரிசம் போலாமோ தற்பெருமை இல்லா அன்பன்றோ. முடிந்திடு முன்னே விரைக கர்மம் முனைவுகள் கொண்டு எழுக நிதம். முடிந்திடு முன்னே விரைக கர்மம் முனைவுகள் கொண்டு எழுக நிதம். தடைகள் யார் போடினும் மெல்ல தடுத்தே வென்றிட காலமே துணையாம். தடைகள் யார் போடினும் மெல்ல தடுத்தே வென்றிட காலமே துணையாம். நன்றி, வணக்கம்.